Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது பேங்கிள்ஸ் கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங். இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. நம்மள்ட்ட C O D available. Extra thirty rupee வரும். ஃபோன்பே, ஜிபே, அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர்னால் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த தேர்ட்டி ருபி கிடையாது. Free shipping. Okay, model பார்க்கலாம். பாருங்கள், ஃபோர் பேங்கிள்ஸ் சூப்பராக இருக்குது. டிசைன் செம்மையாக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் த்ரீ தேர்ட்டி. ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ தேர்ட்டி. செம்மையாக இருக்குது. இந்த டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கோல்டு லுக்கும் உங்களுக்கு அப்படியே இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. பாருங்கள், இந்த டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். இதோட ப்ரைஸ் த்ரீ தேர்ட்டி. பாருங்கள், இந்த டிசைன் சூப்பராக இருக்குது. க்ரீன் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபோர் தேர்ட்டி. பாருங்கள், நல்லா இருக்குது டிசைன். இதோட price three twenty. Gold look அப்படியே இருக்குது. டிசைன்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பால் டிசைன் க்ரீன் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபோர் டுவெண்ட்டி. செம்மையாக இருக்குது பாருங்கள். பால் வச்சு சூப்பராக இருக்குது. பேங்கிள்ஸ் செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி. செம்மையாக இருக்கு பாருங்கள். பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள். இதோட price two ninety. Gold look அப்படியே இருக்குது. குட்டி பால் டிசைன்.
பாருங்கள், ஃபோர் பேங்கிள்ஸ் வரும். டிசைன்லாம் நல்லாயிருக்கு. இதோட ப்ரைஸ் த்ரீ நைன்டி. ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். இதோட price two ninety. Four bangles வரும். நல்ல குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. நல்லா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது. செம்மையாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். கோல்டு லுக்கு உங்களுக்கு அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த டிசைன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் த்ரீ தேர்ட்டி. செம்மையாக இருக்குது. இந்த பேங்கிள்ஸ் பாருங்கள், ஃபோர் பேங்கிள்ஸ் வரும். செம்மையாக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் டூ நைன்டி. நல்ல லுக்காக இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ நைன்டி. ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டி, கோல்டு லுக் உங்களுக்கு அப்படியே இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது மாடல். இதோட ப்ரைஸ் த்ரீ நைன்டி. சூப்பராக இருக்குது. அடுத்து பாருங்கள், இதோட ப்ரைஸ் ஃபோர் தேர்ட்டி. நல்ல குவாலிட்டி, டூ பேங்கிள்ஸ் வரும். ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாடல் பார்க்கலாம். பாருங்கள், ஸ்டோன் பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சூப்பர் கலராக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி. பாருங்கள், லட்சுமி உருவம் உள்ளது பேங்கிள்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் த்ரீ செவன்டி. செம்மையாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த பேங்கிள்ஸ் லட்சுமி உருவம் உள்ளது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் த்ரீ தேர்ட்டி.
பாருங்கள், கிளாஸ் ஏடி ஸ்டோன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபோர் பேங்கிள்ஸ் வரும், செம்மையாக இருக்குது பாருங்கள். சைனிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ எயிட்டி. பாருங்கள், இந்த மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கோல்டு லுக் உங்களுக்கு அப்படியே இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ செவன்ட்டி. டிசைன்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். டூ பேங்கிள்ஸ் வரும். இந்த பே டூ பேங்கிள்ஸ் வரும். இதோட price two ninety. Gold look பாருங்கள், அப்படியே இருக்குது. டிசைன்லாம் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது ஸ்டோன் வச்சு. இதோட ப்ரைஸ் ஃபோர் நைன்டி. நல்ல குவாலிட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் போடுவோம், நிறைய மாடல் போடுவோம், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.